ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டதுபோல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள்.
இந்த வசனம் நமக்கு சொல்லுகின்ற காரியம், ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே, அப்படி என்றால் ஆதாமனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல, ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே, அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவனுடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள் என்பதுதான். நமக்கு தெரிந்திருக்கிறபடி கீழ்ப்படியாமை என்பது மனுஷன் தோன்றின காலம் முதலே காணப்படக்கூடிய ஒரு பாவமாக இருக்கின்றது. முதல் மனிதனாகிய ஆதாமே இந்த கீழ்ப்படியாமை என்கிற பாவத்திற்கு உள்ளானான். அது முதற்கொண்டு பின் சந்ததிகள் எல்லாமே பாவத்தின் தண்டனைக்குரியவர்களாக பிறந்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து என்கிற ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாகி அவரை ஏற்றுக்கொண்ட அவருடைய பிள்ளைகள் எல்லாரும் நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். வேதத்திலே கீழ்ப்படியாமையினாலே ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் இழந்து போன அநேகரை பார்க்கிறோம். கீழ்ப்படிந்து ஏராளமான ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் தங்கள் வாழ்க்கையில் அனுபவித்தவர்களையும் நம்மால் பார்க்க முடியும். நோவா என்கிற ஒரு மனுஷன் தேவனுக்கு கீழ்ப்படிந்தபடினால் அவனுடைய முழு குடும்பமும் ஒரு பேரழிவிலிருந்து பாதுகாக்கப்பட்டது. அதே வேளையிலே ஆகான் என்கிற ஒரு மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அவனுடைய முழு குடும்பமும் பேரழிவுக்கு உள்ளானது. ஆபிரகாமனுடைய கீழ்ப்படிதலினாலே பின் சந்ததிகள் எல்லாம் விசுவாச சந்ததிகளாகவும் வாக்குத்தத்த சந்ததிகளாகவும் மாறினார்கள். ஆனால் சாலமோனுடைய கீழ்ப்படியாமையினாலே அவனுடைய மகனாகிய ரெகொபெயாமனுடைய நாட்களில் நாடு இரண்டுபட்டு போய்விட்டது. தானியேலுடைய கீழ்ப்படிதலினாலே அவனோடு கூட இருந்த அவன் சிநேகிதர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள், மேன்மைப்படுத்தப்பட்டார்கள். யோனாவனுடைய கீழ்ப்படியாமையினாலே அவனுடன் பயணம் செய்த கப்பல் பயணிகள் மிகப்பெரிய சேதத்துக்கும் வருத்தத்திற்கும் உள்ளானார்கள். நாம் இங்கே பார்த்ததிலே கீழ்ப்படிந்தவர்களுடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டது, கீழ்ப்படியாதவர்களுடைய குடும்பங்கள் வேதனைக்குள்ளே சென்றது. கீழ்ப்படிந்தவர்களுடைய பின் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டது, கீழ்ப்படியாதவர்களுடைய பின் சந்ததிகள் வேதனைகளுக்குள்ளே சென்றார்கள். கீழ்ப்படிந்தவர்களோடு உடன் இருந்தவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள், கீழ்ப்படியாதவர்களோடு உடன் இருந்தவர்கள் வேதனைப்பட்டார்கள். அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே உங்கள் கீழ்ப்படிதல் உங்கள் குடும்பத்திற்கு ஆசீர்வாதமாக மாறும். உங்கள் கீழ்ப்படிதல் உங்கள் வருங்காலத்துக்கும் உங்களோடு உடன் இருக்கிறவர்களுக்கும் ஆசீர்வாதமாகவும் காணப்படும். மாறாக கீழ்ப்படியாமை தண்டனைக்கும் வேதனைக்கும் உரியதாக காணப்படும். சிந்தித்துக் கொள்ளுவோம். நாம் நம்முடைய குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாக மாறுவோம். நம்முடைய பின் சந்ததியின் எதிர்கால ஆசீர்வாதத்துக்கு காரணமாக மாறுவோம். கர்த்தர் அதற்கு நமக்கு உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை வேளையிலே கீழ்ப்படிதலின் ஆசீர்வாதங்களையும் கீழ்ப்படியாமையின் தண்டனைகளையும் குறித்து நாங்கள் தியானிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறீர். நாங்கள் கீழ்ப்படிந்து தேசத்திற்கும் குடும்பத்திற்கும் பின் சந்ததிகளுக்கும் ஆசீர்வாதமாய் காணப்பட எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். கீழ்ப்படியாமைகளிலே அகப்படாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.